அன்பானவர்களே இந்த தொழுகையை ஏன் இஸ்லாம் இவ்வளவு வலியுறுத்தி சொல்கிறது என்ன காரணம் என்னங்க காரணம் மறுமையில் ஆதம் நபியில் வந்து ரசூர்கள் வரை எல்லா நபிமார்களும் மறுமையில் நிற்பாங்களா இல்லையா நிப்பாங்க அல்லாஹுடைய ஒரு வார்த்தையை சொன்னார்கள் எனது சகோதரர்களை நான் ரொம்ப இலகுவாக அடையாளம் எப்படி நீங்கள் அவர்களை பார்க்கவில்லை அவர்கள் உங்களை பார்க்கவில்லை இனிதான் வரப்போகிறார்கள் கேமனால் வரை நீங்கள் நபி எப்படி பார்ப்பீர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் எனது சமுதாயத்திற்கு கொடுத்த ஒரு சிறப்பு அதுதான் எவ்வளவு கூட்டத்திற்கு முன்னால் அப்துல் ரஹ்மான் அவர்தான் எனது சமுதாயத்தை சார்ந்தவர் இவர்தான் எனது சமுதாயத்தை சார்ந்தவர் என்று என்னால் அடையாளம் காண்பது மிக மிக இலகுவானது எப்படி யார சொல்லலாம் நீங்கள் ஒது செய்கிறீர்களே ஒது செய்கிறீர்களே அந்த ஒதுவினுடைய உறுப்புகளை எல்லாம் அல்லாஹு தாலா மறுமைய நாளில் விசேஷமாக பிரகாசமாக ஆக்கியிருப்பான் அப்ப அந்த கோடானு கோடி மக்கள் மத்தியில முகம் கையை காலெல்லாம் கொஞ்சம் வெளிச்சம் முடிக்கும் நமக்கு உடனே சொல்லலாம் அவங்க எல்லாம் என் சமுதாயம் ரொம்ப சாதாரணமா சொல்லிவிடுவாங்க